அனைவருக்கும் வணக்கம் ஹரிஷபராசனே இளுக்கு அஷ்டலட்சுமி யோகம் தரும் ஆடிவெள்ளி விரதம் அப்படி இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது போது கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் தான் இந்த ஆடி மாதம் இந்த மாதத்தில் அம்பிகையை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் துன்பங்கள் தூர ஓடி ஒளியும் ஆடிவெள்ளி கிழமைகளில் அம்பிகையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வருமானம் குவி வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியையும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டால் குறைகள் தீரும் நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும் பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை அந்த ஞான பாலை உண்டதால் தான் திரு ஞான சம்பந்தர் தெய்வீக மனிதரானார் நாக்கில் ஓம் என்று எழுதி காலமேகத்தை பாட்டரசன் ஆக்கியவள் அம்பிகை முருக பெருமானுக்கு சக்தி வீல் கொடுத்து சூரன் சம்ஹாரம் செய்ய அனுப்பி வைத்தவள் அம்பிகை புள்ளிருவேலுலூரில் என்று வர்ணிக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தீஸ்வரனுக்கு காத்து வருபவளும் இதே அம்பிகைதான் அம்பிகையை சக்தி என்றும் அழைக்கிறோம் எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது சக்தி இருந்தால் செய் இல்லையேல் சிவனே என்று இரு என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம் ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான் அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும் நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும் சக்தியை சாந்த வடிவில் மீனாட்சி காமாட்சி விஜாலாட்சி உண்ணாமலை அகிலாண்டேஸ்வரி காம் கமலாம்பிகை திருபுர சுந்தரி காந்திமதி பெரிய நாயகி தையல் நாயகி ஞான பூங்கோதை எண்ணற்ற பெயர்கள் சூட்டி வழிபாடு செய்கிறோம் அதுவே ஆங்கார சக்தியாக மாரியம்மன் காளியம்மன் கனகதுர்கா கண்ணாத்தால் சமயபுரத்தால் என்று வழிபடுகிறோம் இந்த அம்பிகையை முறையாக விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் ஆடி மாதமாகும் அதே நேரம் வருமானம் குவியவும் வாழ்வில் வளமும் நல்லமும் கிடைக்கவும் வெள்ளிக்கிழமை அன்று ல தேவியை வழிபட வேண்டும் அஷ்ட அஷ்டலட்சுமிகள் எனப்படும் எட்டு லட்சுமிகளின் அருள் இருந்தால் நாம் பணமலையில் நனையலாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம் வீட்டு பூஜை அறையில் ஆடி வெள்ளி என்று சமயமாலை பாடி லட்சுமியை வழிபட்டால் இமயத்தில் இருந்தால் கூட சமயத்தில் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவாள் பொதுவாக லட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கு ஏற்றி குங்குமம் சந்தனம் பூசூட்டிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு இனிப்பு பொருட்களை நிவேதியம் செய்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் பொழுது அஷ்டலட்சுமி வருகை பதிகம் தொதி பாடல்கள் பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்தால் செல்வ வள்ளம் பெருகும் கணவன் மனைவி கொல் கருத்து வேறுபாடு அகலும் கல்யாண கனவு நிறைவேறும் இந்த காரியத்தை நினைத்து வழிபட்டாலும் அது விரைவில் நிறைவேறும்